நண்பர்களுக்கு வணக்கம். மாடித்தோட்டத்தோட இரவு நேர வியூ. அடினியம் பூக்கள், பல வண்ண பேப்பர் ரோஸ், வெள்ளை அடினியம், தாமரை மொட்டு, bonsai, ரோஸ் அடினியம், மஞ்சள் வண்ண காகிதப்பூ, ரோஸ் கலர் காகிதப்பூ, அடினியம் மலர்கள். இந்த செடி பேர் டெக்சாஸ். ரோஸ் கலரில் நிறைய பூக்கும். பூக்கும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து ரோஸ்மேரி. இது வந்து டபுள் கலர் காகிதப்பூ. நம்ம கிராமத்தில் காக்கரட்டான்னு சொல்லுவோம். மல்லிகை பூ மாதிரியே பூக்கிற பூ. நிறைய போன்சாய் செடிகள். நீங்கள் பார்க்குறது வந்து ஆலமரம். இன்னும் அதை முழு வடிவத்துக்கு கொண்டு வரல. ரணக்கல்லி பூ. இது ஒரு போன்சாய் மரம்.
அந்த ஃபீல்டு பகுதியிலையா இல்லை?
அடினியம் ரெட் கலர்.
அது வெளியில ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த உள்ள அந்த சின்ன இது பாக்ஸ் இருக்குல்ல, அதுதான் ஓப்பன் பண்ண முடியல.
வானத்து நில ஒளியில் அடினியம் மலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பிரிஞ்சு போயிட்டு உள்ள இருந்த நோட்டு பேப்பர்லாம் ஒரே ஃபங்கஸ் அதனால தான் அந்த எண்ணெயெல்லாம் போட்டு ஊற வச்சு திறந்து பார்த்தா
அதில் சின்னதாக ஜேடு பிளான்ட் போன்சாய், குட்டி கிருஷ்ணர்.
எந்த ஆளை வச்சு ட்ரை பண்ண முடியும்? கண்டிப்பா வேணும்னா
இதெல்லாம் சக்குலன் பிளான்ட்ஸ்.
ஜெராக்ஸ் தான் கொடுத்தேனே.
டிராகன், இது வந்து கிருஷ்ண கமலம் கொடி, இன்னும் வந்து பூக்க ஆரம்பிக்கலை. பூக்கும்போது வீடியோ போடுறேன். இது வந்து எலுமிச்சை, தொட்டியில் வச்ச எலுமிச்சை. இங்கே பாருங்கள், தொட்டியில் தான் இருக்குது மாடி தோட்டத்தில். நல்ல நிறைய காய்கள். அப்படியே வியூ ஃபுல்லாக எல்லாமே வந்து போன்சாய் செடிகள், அடினியம், பூக்கள் தான் ஃபுல்லாகவே, தோட்டம் ஃபுல்லாக. செவ்வந்தி ரெட் கலர். இது வயலட் சங்குப்பூ செடி. இது பூக்கும்போது உங்களுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். இது ஒன்று ஒன்றும் என்ன மாதிரி பராமரிக்கணும் அப்படிங்கிற டிப்ஸு தெரிந்த வரைக்கும் சொல்கிறேன். நீங்களும் உங்களோட மாடி தோட்டத்தில் நிறைய மலர் செடிகள், காய்கறிகள் வளர்த்து பயன்பெறலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.